உருண்டை செய்ய வாழைக்காய் வந்து வேக வச்சு உப்பு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த வேக ம வாழைக்காவை நல்லா பிசைஞ்சிட்டு இந்த நம்ம வே அது இது நம்ம கோலா உருண்டைக்கு என்னென்ன போடுவோமோ அதை எல்லாம் சேர்த்து அந்த இது வெங்காயம், இஞ்சி, இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு பிசைஞ்சிட்டு இந்த பொட்டுக்கடலை மாவும் போட்டு நான் பிசைஞ்சு உருண்டை செஞ்சு எண்ணெயில் வறுத்து எடுத்தால் வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாழைக்காய் வேக வச்சு இது மசிச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு பால் சாஸ் உருட்டி வச்சுருக்கேன். அதுக்கு பைண்டிங்காக கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை மாவும் கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். இப்போ வந்து வறுத்து எடுக்க போகிறேன் பாருங்கள். ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஹீட்டு கொடுக்கக்கூடாது, கருத்து போகும். ஓரளவுக்கு ஹீட் இருந்தால் போதும். இந்த வெந்த பிறகு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி. இதை ப இது இந்த மாதிரி வாழைக்காயை வந்து கச்சலாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கச்சல் தான் நான் இப்போ செஞ்சுருக்கேன். இது வாழைக்காய் கச்சல். ரொம்ப பெரிய காயை எடுக்கலை. வாழைக்காய் கச்சலை வந்து வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு அதை வந்து நல்லா ம மசிச்சுட்டு வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாம் நறுக்கி போட்டு இந்த மாவோட பிசைஞ்சு கொஞ்சம் பைண்டிங்காக பச்சரிசி மாவும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவும் சேர்த்து கலந்துருக்கேன் டேஸ்ட்டுக்காக. இப்போ வந்து இந்த வாழைக்காய் உருண்டை செஞ்சு பார்த்து எங்கள் சேனலுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
Done. Thank.